தரசியாக இருந்தீங்க அப்படின்னா, நான் பாருங்கள் அங்கே வந்து இந்த பர்ஸு கொடுக்குறாங்க சில்வர் சீட்டுக்கே அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த பர்ஸு வச்சுருக்கேன். எப்படின்னா வாரம் என்கிட்ட எவ்வளோ காசு இருக்கோ 50, 100 இதெல்லாம் போட்டு வைப்பேன். மாதம் ஃபுல்லாக இதில் எவ்வளோ சேருதோ அது கூட இன்னும் கொஞ்சம் காசு போட்டு எடுத்துன்னு போயிட்டு தான் நம்ம ஆன்லைன்லேயே கட்டுற மாதிரி இருக்குது. நம்ம ஆன்லைனில் தான் நான் கட்டியிருக்கேன். அங்கேயும் போய் கட்டலாம். கட்டிட்டு இதில் நம்ம வரவு வச்சுன்னு வரலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு பர்ஸு எடுத்துக்கோங்க. அதில் உங்கள் கையில் எப்போல்லாம் காசு இருக்கோ, சில்லற காசோ இல்லை கடைக்கு போயிட்டு இருந்த மீதம் காசோ, என்ன செலவு பண்ணீங்களோ அதில் ஒரு 50 ரூபாய் மீறுற மாதிரி பாருங்கள். மீறுற காசு இதில் எடுத்துன்னு போடுங்க. அப்போ நம்ம செலவுகளில் சேமிப்பு அப்படின்னு தான் இந்த உண்டியல். எனக்கு கிராசரியில் எவ்வளோ மீதமாகுதோ அது, அப்புறமா என்னென்னலாம் செலவு பண்ணுறோமோ நம்ம பட்ஜெட்டில் அதெல்லாம் இதுக்கு முன்னே இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க, இதுக்கு முன்னாடி இருக்கிற வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அந்த காசெல்லாம் இந்த பர்ஸில் தான் போட்டு வைப்பேன். இந்த மாதிரி வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னவங்க ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள். யாருமே வந்து நிறைய பேர் பார்க்குறீங்க, லைக் பண்ணுறதில்ல. புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்ல. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் ஹாப்பியாக இருக்கணும் அப்படின்றதான் நம்மளுடைய கான்செப்ட்டு. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சகோதரி இந்திராணி. நம்ம 2 நாளைக்கு முன்னாடி வீடியோ போட்டிருந்தோம். நம்ம ஒரு 320 கிராம் அப்படி அளவுக்கு நம்ம வெள்ளி வாங்கியிருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு, இது ஏன் உங்களுக்கு காமிச்சு இது பண்ணியிருந்தேன் அப்படின்னா, என்னால் மொத்தமாக காசு கொடுத்து வாங்க முடியுமான்னா என்னால் கண்டிப்பாக முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி சீட்டு கட்டி தான் நான் ஒவ்வொரு பொருளாக நான் சேமிக்கிறேன் அப்படின்றது நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். உங்கள் வீட்டுக்கிட்ட உங்கள் ஊரில் எங்கே கடை வந்து நல்லா பெருசாக எது நல்லா ஃபேமஸாக இருக்கோ, ரொம்ப வருஷமாக வச்சுருக்காங்க அந்த மாதிரி இருக்கோ, அதை மாதிரி பார்த்து தான் சீட்டு போடணும். சின்ன சின்ன கடையாக இருக்குது அப்படின்னு சொல்லி போயிட்டு எல்லாரும் அங்கெல்லாம் சீட்டு போடக்கூடாது. உங்களுக்கு நம்பிக்கையான இடமா பார்க்கணும். நான் வந்து 2 முறை வந்து GRTயில் போட்டிருக்கேன். இப்போ வந்து எனக்கு இதில் என்ன ஒரு ஆஃபர் இருந்தது அப்படின்னா, மேக்கிங் சார்ஜ் வந்து இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க GRTயில் எனக்கு அப்போ போட சொல்ல. ஆனால் இங்கே வந்து இந்த இடத்துல வந்து மேக்கிங் சார்ஜ் போடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம 12 மாதம் கட்டியிருக்கோம் இல்லைங்களா, அதில் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா 2000 போட்டு தரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த போட்டு தரதான் நம்மளுக்கு வந்து மேக்கிங் சார்ஜில் போகும்னு நான் நினைக்கிறேன். ஆனால் நம்மளுக்கு மேக்கிங் சார்ஜ் வந்து அவ்வளோலாம் வராது. நம்ம வந்து நான் எப்படி எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறேன்னா, டிசைன் எல்லாம் இல்லை, பிளெயினாக தான் எடுத்திருக்கேன். இதனுடைய ஒன்று வந்து நெட் வெயிட் எவ்வளோ இருக்குது அப்படின்னா 81 கிராம் இருக்குது. இது செட்டு, இது அவ்வளோ இருக்குது. இது வந்து 247 கிராம் இருக்குது இதனுடைய வெயிட்டு. ஆனால் வந்து நான் பாருங்கள் டிசைன் எல்லாம் எதுவுமே இல்லை, பிளெயினாக தான் வாங்கியிருக்கேன். ஏன் அப்படின்னா இந்த டிசைன் வரத்துலலாம் கொஞ்ச நாள் ஆகிட்ட பிறகு கருப்பு கருப்பாக வந்து ஒரு மாதிரி அழுக்கு மாதிரி படிஞ்சிருது, அது போகிறதே இல்லை. நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கும் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது ஒன்று. ரெண்டாவது, இந்த மாதிரி டிசைன் எடுக்க காரணம் அப்படின்னா கீழே வந்து இந்த மாதிரி நான் எடுத்திருக்கேன். அப்போ நம்ம குங்குமம் இப்படி எடுக்க சொல்ல வந்து சாய்ந்து கீழே எல்லாம் கொட்டாது பாருங்கள், அப்படியே தான் நிற்கும். இந்த 3 ஸ்டாண்டு மாதிரி வரும், இப்படி வரும் பாருங்கள், இப்படி வரும், 3 ஸ்டாண்டு மாதிரி வரும். அது என்ன ஆகுதுன்னா இப்படி எடுக்க சொல்ல இப்படி விழுந்துடுது. அப்புறம் இங்கே கீழே வந்து இங்கே ரவுண்டாக ஒரு ஸ்டாண்டு மாதிரி வரும், அதுவும் வந்து இப்படி எடுக்க சொல்ல அப்படி சாஞ்சிடுது. அப்போ வந்து ஒருத்தருக்கு அது பெருசாக தெரியறதில்ல, கீழே கொட்டுதேன்னு ஒரு மனசு கஷ்டம் ஒரு முறை ஆயிருக்கு எனக்கு. அதனால தான் வந்து நம்ம அந்த மாதிரி எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த மாதிரி வந்து இந்த ஷேப்பில் எடுத்திருக்கேன். இதோட 2 டிப்பு உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா, ஏன் இங்கே ஸ்டார்ட் பண்ணி நான் ஒரு 3 வருஷமாக எடுக்கிறேன் அப்படின்னா, இந்த கடை வந்து ஒரு 5 இயர்ஸாக இருக்குது. நல்ல பெரிய ஷோரூம் தான் இது. அது ஒரு நம்பிக்கையான ஒரு இது. இதில் என்ன அப்படின்னா, இந்த குழுக்கள் மாதிரி போட்டு எடுக்கிறாங்க. ஒரு சீட்டு வந்து 1000 ரூபாய் கட்டியிருக்கேன், அதனால் 2 சீட்டு போட்டிருக்கேன். குழுக்கள் வந்து ஃபஸ்ட்டு மாதம், ரெண்டாவது மாதம், மூணாவது மாதம், நாலாவது மாதம் இந்த மாதிரி 12 மந்த்துக்கும் கொடுக்குறாங்க. ஃபஸ்ட்டு மாதம் வந்து ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வந்து 50 கிராம் வந்து சில்வர் வந்து ஒருத்தருக்கு கொடுப்பாங்க. அந்த வேல்யூ இருக்க சில்வர் காயினோ ஏதோ ஒன்று கொடுக்குறாங்க. செகண்ட் ப்ரைஸ் வந்து 10 கிராமு. தேர்ட் ப்ரைஸ் வந்து 1000 ரூபாய் சில்வர் ஜுவல்லரி கொடுக்குறேன் 14 மெம்பர்ஸுக்கு. ஃபோர்த்து ப்ரைஸ் வந்து 5 கிராம் வந்து சில்வர் வந்து 10 மெம்பர்ஸ்க்கு. ஒவ்வொரு மாதமும் வந்து ஒரு 15 பேருக்கு, 20 மெம்பர்ஸ்க்கு, 10 மெம்பர்ஸ்க்கு, 20 மெம்பர்ஸ்க்கு இந்த மாதிரி இருக்குது. ஒருத்தருக்கு அப்படின்னு இல்லை. ஆனால் வந்து இதில் நிறைய பேர் ஜாயின் பண்ணி கட்டுறாங்க பாருங்கள். 20 மெம்பர்ஸு, 10 மெம்பர்ஸ், இது மாதிரி ஒவ்வொரு மாதம் நம்ம வந்து அவங்க அந்த வீடியோ கூட எடுக்கிறாங்க. அந்த காயின் வந்து அதெல்லாம் போட்டு குலுக்கி எடுத்து ஒவ்வொரு காயின் இருக்கிற நம்பரும் ஷோ பண்ணி குரூப்பில் வந்து சென்ட் பண்ணுறாங்க. அதெல்லாம் வந்து ரொம்ப நம்பிக்கையாக பண்ணுறாங்க. அதனால தான் நம்ம இங்கே ஜாயின் பண்ணியிருந்து. சரி, நம்ம பில்லு பார்க்கலாம். நம்ம எடுத்திருந்து நெட்டு வெயிட் வந்து 81 கிராம் .500, 247.500. இதுதான் வந்து நெட் வெயிட்டு. டோட்டல் வந்து 329 வந்து டோட்டலு. அதுக்கப்புறமா வந்து இவங்க மேக்கிங்லாம் வந்து 15% வந்து மேக்கிங் சார்ஜ் போட்டிருக்காங்க. ஒவ்வொன்றுத்துக்கும் மேக்கிங் சார்ஜ் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து இன்றைக்கோட ரேட் வந்து 83 ருபி. நான் வாங்கின அன்றைக்கி ரேட்டு வந்து 83. டேட் வந்து நான் வந்து 2 சீட்டாக போட்டிருந்தேன், 728, 731 நித்தியன்ட்டு. எனக்கு வந்து அந்த குழுக்களில் வந்து எனக்கு இந்த வருஷத்தில் வந்து எனக்கு 24ல் வந்து எனக்கு ப்ரைஸ் எதுவுமே விழலை. ஆனால் என்னுடைய ஃப்ரெண்டு ஒருத்தர் போட்டிருந்தாங்க. அவங்களுக்கு வந்து 20 கிராமில் வந்து ஒரு சில்வர் காயின் கொடுத்தாங்க. அது மாதிரி அது கேரண்டியாக வர நம்பருக்கு வந்து அதை பார்த்து எழுதி வச்சு கரெக்டாக கொடுத்துட்றாங்க. மொத்தம் அமௌண்ட் வந்து இந்த குங்கும பரணிக்கு வந்து 8227 ரூபாய். இதுக்கு பிளேட்டுக்கு வந்து 24,983 ரூபாய். நம்ம 25,000 வச்சுப்போம்.
இப்போ வந்து அவங்க 2000 ரூபாய் அவங்க கொடுத்துருந்தெல்லாம் பில்லில் காமிக்கல. மொத்தம் இவ்வளோ ரேட்டு, அந்த ரேட்டில் வந்து நம்ம மீதம் எவ்வளோ கட்டணும் அப்படின்னு 7210 ரூபாய் மீதம் கட்டியிருக்கேன். நம்ம 24,000 ரூபாய் சீட்டு கட்டினதாகவும் கேஷ் வந்து நான் இவ்வளோ பே பண்ணதாகவும் அவங்க சொல்லியிருக்காங்க. 2000 ரூபாய் நம்மளுக்கு மைனஸ் பண்ணி நம்மளுக்கு வந்து இது கொடுத்துருந்து இதுதான் வாங்க பில்லு. நமக்கு இவங்க கொடுத்துருந்த பில்லு இதுதான். நம்மளுக்கு இது என்ன ஆஃபர் இருக்குன்னா மேக்கிங் சார்ஜு வந்து போடுறாங்க. அந்த 2000 ரூபாய் கொடுக்குறதுக்கும் மேக்கிங் சார்ஜு கரெக்டாக வரும் ஒன்று. அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா நம்மளுக்கு லக்கு இருந்தால் கிஃப்ட் வரும் ரெண்டு. அதுக்கப்புறமா மொத்தமாக வாங்க முடியல அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி வந்து வாங்கலாம் நீங்கள். ஆனால் மினிமம் வந்து இங்கே வந்து 1000 ரூபாய் கட்டுறாங்க. இப்போ வந்து புதுசாக இன்னும் 2 பேர் வந்து எனக்கு தெரிஞ்சவங்க ஜாயின் ஆகுறாங்க. அது மாதிரி வந்து இங்கே தான் கட்டணுன்றதில்ல. உங்களுக்கு அந்த மாதிரி வாங்கணுன்னா நான் கட்டி வாங்கினது ஜிஆர்டிலையும் சூப்பராக சில்வருக்கும் ஆஃபர் இருக்குது. நம்ம எவ்வளோ அமௌண்ட் கட்டுறோமோ அந்த அமௌண்ட்டு சேர்த்து போட்டு தராங்க. எங்கே கட்டினாலும் இது சில்வரில் இது இருக்குது, கண்டிப்பாக இது இருக்குது. அதுக்கப்புறம் நீங்கள் இல்லத்த இன்னொரு வீடியோவில் புது சேவிங்கோட பார்க்கலாம்.